Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து வெயில் ஆரம்பித்து மே வந்துடுச்சு. மேலே இன்றைக்கி 12 ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் 2 நேரம் தண்ணி ஊற்றவே இல்லைங்க. ஆனாலும் நம்முடைய தொட்டிகள் செடிகள் எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்காங்கன்னு. ஆனால் நேற்று தான் ஃபஸ்ட் டைம் ஃபீல் பண்ணேன், எனக்கு என்னமோ செடிகள் கொஞ்சம் டல்லான மாதிரி ஒரு ஃபீலு. எதை வச்சு கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, ஒன்று இவங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் இவங்க இங்கே பாருங்களேன், பச்சை பசேன்னு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்காங்க. இவங்கெல்லாம் ரேர் வெரைட்டிங்க. அதனால் இன்னையிலேருந்து 2 நேரம் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம வந்து அதிகமாக 2 நேரம் தண்ணி ஊற்றுறது அப்படிங்கிறதே பண்ணுறது கிடையாது. ஒரு நேரம் தண்ணி நல்லா குளிர ஊற்றிட்டு மேலேயும் தெளித்து விடுவேன். அதுவே போதுமானதாக இருந்தது. சரி பரவாயில்ல, நம்ம தோட்டத்தில் எல்லாமே நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் 2 நேரம் தண்ணி ஊற்ற மாட்டேன். நான் ஊற்ற டைமும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் இப்போ ஊற்ற.